மறைந்த முன்னாள் பிரதமர் manmohan singh அவர்கள் ஜப்பான் பாராளுமன்றத்தில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை பற்றி குறிப்பிட்டு பேசின அந்த ஒரு செய்தி இப்போ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவுது. சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுக்கு உள்நாடு மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள்லேயும் ஏராளமான ரசிகர்கள் இருக்காங்கங்கிறது எல்லாருக்குமே தெரியும். குறிப்பாக ஜப்பான் நாட்டிலையும் அவருக்கு பெரிய ரசிகர்கள் பட்டாளமே இருக்காங்க. அவர் நடித்த முத்து திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் வெளியானது. இந்த படம் ஜப்பானில் ஓடோரி மகாராஜா, அதாவது டான்சிங் மகாராஜாங்கிற பேரில் திரையிடப்பட்டது. அப்போது rajinikanth அவர்களுடைய ஸ்டைல் மற்றும் நடனம் ஜப்பானியரை வெகுவாக கவர்ந்தது. இதனால் அங்கேயும் தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரியே சிறியவர்கள், இளைஞர்கள், பெரியவர்கள் அப்படின்னு ஏராளமானவங்க rajinikanth அவர்களுடைய தீவிர ரசிகர்கள் ஆனாங்க. அதுலேருந்து அங்கே rajinikanth அவர்களுடைய உருவம் பொதித்த டிஷர்ட்டுகளை அணிந்து வாகனங்களில் rajinikanth அவர்களுடைய பட வசனங்களை எழுதி வைக்கிறது, படங்களை ஒட்டுறது, இதெல்லாம் வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சது. rajinikanth அவர்கள் நடித்த சந்திரமுகி திரைப்படமும் ஜப்பானில் அமோக வெற்றி பெற்றது. இதனால் ஜப்பானில் rajinikanth அவர்களுடைய புகழ் வந்து மேலும் அதிகரித்தது. அது தொடர்ந்து அடுத்தடுத்து rajinikanth அவர்களுடைய படம் ஒவ்வொன்றுமே ஜப்பானில் சக்கப்போடு போட்டதை பார்க்க முடிஞ்சது. முத்து திரைப்படம் சமீபத்தில் ஜப்பானில் ரீ ரிலீஸ் ஆச்சு. ரீ ரிலீஸ் ஆகி அப்பவும் சக்கப்போடு போட்டுச்சு. இந்த ஒரு விஷயத்தை டிசம்பர் பதினாலு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு manmohan singh அவர்கள் வந்து பேசியிருக்காங்க பாராளுமன்றத்தில். அதை நீங்கள் நியூஸ் பேப்பர் கட்டிங்க இப்போ ஸ்க்ரீனில் பார்க்கலாம். இதில் என்ன சொல்லியிருக்காங்கிறத நம்ம அப்படியே கொடுக்குறோம். நேற்று ஜப்பான் பாராளுமன்றத்தில் அறுநூறுக்கும் மேற்பட்ட எம்பிக்கள் மத்தியில் உரையாற்றிய manmohan singh இது பற்றி பேசினார். ஜப்பான் மக்கள் மத்தியில் ஓடோரி மகாராஜாவுக்கு, அதாவது நடிகர் rajinikanthுக்கு இருக்கும் புகழை கேள்விப்படும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது. எங்கள் நாட்டு குழந்தைகளுக்கு ஜப்பானின் ஓடோரி அஷிமோ, அதாவது நடனமாடும் ரோபாட் என்றால் ரொம்ப பிடிக்கும் என்று அவர் தெரிவித்தார். பிரதமருடைய இந்த பேச்சை அனைவரும் வெகுவாக கைத்தட்டி ரசித்தார்கள் அப்படின்னு சொல்லி நியூஸ் பேப்பரில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஆறு அப்படின்னா ஒரு பத்தொம்போது ஆண்டுகளுக்கு முன்னாடி இது வந்து செய்தியாக வந்திருக்கு. அதாவது எத்தனையோ இந்தியாவில் இருக்கக்கூடிய மூத்த அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்கள் எத்தனை பேருக்கு சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் மேலே இருந்த அந்த ஒரு அபிமானமும் அந்த ஒரு அன்பும் உயர்ந்து இருந்திருக்கு. சூப்பர் ஸ்டாரை எந்த அளவுக்கு இவங்க எல்லாருமே ஃபாலோ பண்ணியிருக்காங்க, மதிப்பும் மரியாதையும் வச்சுருந்துருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த உதாரணம். சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் மேலே manmohan singh அவர்கள் வச்சுருந்த அந்த ஒரு அன்பு, அவரை வந்து rajinikanth அவர்களை வந்து அவர் ஃபாலோ பண்ண விதம், அதுதான் வந்து நம்ம பார்க்கணும். அது மூலமாக அதே manmohan singh அவர்களுடைய கரங்களில் தான் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு best entertainer of the year அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுக்கான அந்த விருதை rajinikanth அவர்கள் வந்து பெற்றதையும் நம்ம வந்து பார்க்க முடிந்தது. அந்த வகையில் நிச்சயமாக பிரதமர் manmohan singh அவர்கள் மறைந்தாலுமே கூட அவருடைய புகழ் வந்து இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இருந்து கொண்டே இருக்கும். அந்த வகையில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் குறித்து அவர் பேசிய அந்த விஷயத்தை உங்களோடு இதை வந்து நினைவு கூறணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ. நீங்களும் இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணலாம். நன்றி.